அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்ஐ ப்ரிப்பரேஷனில் படிக்க வேண்டிய முக்கியமான நூறு தலைப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே தானே? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நூறு தலைப்பை தாண்டி கேள்விகள் வந்து வரப்போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் இந்த ஹண்ட்ரட் டாப்பிக்கை நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு டாபிக் இருக்குன்னா அதில் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து எல்லா புக்கில் உள்ளதையும் நம்ம படிச்சிடணும். So first of all school புக்கை நம்ம கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி படிக்கணும். நெக்ஸ்ட்டு சிலபஸ் பேஸ்டு படிக்கணும். ஸ்கூல் புக் பேஸ்ட் படிச்சுட்டு அதுக்கப்புறம் சிலபஸ் பேஸ்டு படிக்கணும். ஸோ கேள்விகள் அதிகபட்சம் TNUSRB யை பொறுத்தளவுக்கு சிலபஸ் பேஸ்டு தான் வருது. ஸோ சிலபஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு சிலபஸ் ஒரு டாபிக் படிக்கிறோம், இப்போ குப்தர்கள் அப்படின்னு படிக்கிறோம் அப்படின்னா அது எந்தெந்த புத்தகத்தெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் படிச்சிடணும். அப்போ தான் நம்ம கேள்விகள் வந்து மிஸ் ஆகாமல் வரும். ஸோ நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக ஆஃப்லைன் பேட்ச் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஜனவரி நாலுலேருந்து நம்முடைய ARIYANAI புதிதாக திறக்கப்பட்டுள்ள பயிற்சி மையத்தில் நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் ஐம்பது நபர்கள் மட்டும்தான் அனுமதி. ஸோ ஐம்பது நபர்கள் மட்டும்தான் நம்ம அட்மிஷன் போட போகிறோம். அவங்களுக்கு நம்ம பெஸ்ட்டாக கோச்சிங் கொடுக்குறோம். ஸோ ஒரே இடத்துல ஃபிசிக்கல் கிளாஸ் எல்லாமே நம்ம வந்து அவைலபிளாக இருக்குது. So twenty four hours study centre நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இருபத்தி நாலு மணி படிச்சுட்டே இருக்க வேண்டியதான் நீங்கள். ஸோ அதே இடத்துல ஃபிசிக்கல் பண்ண போகிறீங்க, அதே இடத்துல கிளாஸு டெஸ்ட்டு படிக்கிறது எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி நேராக வந்து அட்மிஷன் போட்டுங்க. ஸோ இந்த டாபிக் அப்படிங்கிறது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த நூறு தலைப்பையும் மனப்பாடம் பண்ணிவிடுங்க. மனப்பாடம் பண்ணிவிட்டு நம்ம புக்கை பார்க்குறப்போ இந்த டாபிக் நம்ம ஞாபகம் வரணும். அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம படிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இயற்பியல் அப்படிங்கிறது, இப்போ அறிவியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிட்டன் எக்ஸாமில் என்ன கட் ஆஃப் வந்துச்சு, ஸோ ரிட்டன்லேருந்து ஃபிசிக்கலுக்கு என்ன கட் ஆஃப் கொடுத்தாங்க, ஃபிசிக்கல்லேருந்து இன்டர்வியூக்கு என்ன கட் ஆஃப் கொடுத்தாங்க, ஓவரால் கட் ஆஃப் என்ன வந்துச்சு, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எவ்வளோ வேக்கன்சி வரப்போகுது, எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் வாய்ப்புகள் இருக்குது, நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோம் எடுக்கணும் அப்படிலாம் நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். ஸோ உங்களுடைய டார்கெட் வந்து கட்டாயம் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கட்டும், அதான் நல்லது. ஓகேவா? ஸோ இது நீங்கள் நம்ம டார்கெட் வந்து ஒன் தேர்ட்டி ப்ளஸ் கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்து நீங்கள் ஃபிசிக்கல் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ஐ கட்டாயமாக ஆயிடலாம். ஸோ ஃபிசிக்கலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ எஸ்ஐ அப்படிங்கிறது நம்ம இன் ஃபிஸ் இன் எக்ஸாம்பிள் முப்பது நூற்றி முப்பது எடுத்தாலும் நம்ம ஃபிசிக்கலில் பதினஞ்சு எடுத்தால் ஆயிரம். என்ன சொல்லணும்னு புரியுதா உங்களுக்கு? அதனால் ஃபிசிக்கலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்த கட்டம் பார்த்தோம்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ சயின்ஸு இப்போ பார்த்தோம்னா பார்ட் ஏ பார்ட்டு பின்னு பிரிக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எயிட்டி சிக்ஸ்டி டோட்டலாக ஒன் ஃபார்ட்டி கொஷினு. இந்த ஒன் ஃபார்ட்டி கொஷினில் சைக்காலஜி பார்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஓப்பன் கோட்டா வந்து நல்லா ஆன்சர் பண்ணுவாங்க. இந்த அறுபது கேள்வியில் ஐம்பத்தி எட்டு வரைக்கும் எடுத்துருவாங்க, ஃபிஃப்டி எயிட் ப்ளஸ். ஸோ தமிழில் ஒரு கேள்வி தப்பாகவும் இங்கிலீஷில் ஒரு கேள்வி தப்பாகவும், சைக்காலஜியில் மேக்ஸிமம் தப்பு வரதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இப்போ அந்த அந்தளவுக்கு எல்லாருமே ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரிமைனிங் உள்ள இந்த எண்பது கேள்வியில் தான் நிறைய பேருக்கு வந்து மார்க் போகுது. இந்த எண்பது கேள்வியில் பார்த்தோம் அப்படின்னா பத்து கேள்வி வந்து கரண்ட் அஃபேர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ நடப்பு நிகழ்வுகள். ஸோ நடப்பு நிகழ்வுகள் மட்டும் நான் தனியாக ஒரு டாப் வீடியோ போடுறேன். நடப்பு நிகழ்வுகள் எப்படி நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், என்னென்ன டாபிக் படிக்கணும், அதுலேயும் சில ரிப்பீட்டட் டாபிக். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா விளையாட்டுகள் போட்டிகள் சம்பந்தமாக ஒலிம்பிக் போட்டி, நெக்ஸ்ட் ஒலிம்பிக் போட்டி எங்கே நடக்க போகுது, சிறந்த நபர்கள், விளையாட்டு வீராங்கனை, விளையாட்டு வீரர்களுடைய பெயர்கள், விருதுகள், புத்தகங்கள், ரீசெண்டாக பிரச்சனைக்குரிய பகுதியுடைய அதிபர், அது போன்ற கேள்வி நிறைய கேட்குறாங்க. அதை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். ஸோ இதில் சயின்ஸில் பார்த்தோம் அப்படின்னா முப்பது கேள்வி கேட்குறாங்க. சமூகவியல் சோசியல் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் முப்பது கேள்வி. இந்த சோசியலுக்குள்ளே பார்த்தோம்னா ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி எல்லாமே வந்துடும். ஓகே தானே? அடுத்தது ஜிகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தியாவின் முதன்மைகள், முக்கியமான நபர்கள், உயர்ந்த சிகரங்கள், சரணாலயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பத்து கேள்வி, தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு பத்து கேள்வி. ஸோ இதுதான். ஸோ இதில் சயின்ஸில் ஃபிசிக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கேள்வி கேட்குறாங்க. ஓகேவா? ஃபிசிக்ஸ் பத்து கேள்வி. கெமிஸ்ட்ரியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எட்டு இல்லைன்னா ஏழு கேள்வி. பயாலஜியில் ஒரு பதிமூணு கேள்வி. ஸோ இது ஒன்று ரெண்டு என்ன ஆகும், மாறும். அப்போ இதிலே பார்த்தோம்னா சயின்ஸில் நம்ம எந்த பார்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பயாலஜி பார்ட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம ஒரு டாப்பிக்கை படிக்கணும், அந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் கேட்கணும். அப்போ ப்ரீவியஸ் இயரில் அந்த டாபிக் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். ஸோ நீங்கள் வேணால் பாருங்கள், நைன்த்து புக்கில் சயின்ஸில் விட்டமின்கள், நோய்கள் அப்படிங்கிற பாடம் இருக்கும். அதில் ஒரு டேப்லர் காலம் இருக்கும். அந்த டேப்லர் காலம் ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுருக்காங்க. உதாரணத்துக்கு கால்சியம் குறைபாட்டினால என்ன நோ என்ன நோய் ஏற்படுது, ஸோ பொட்டாசியம் குறைபாட்டினால என்ன நோய் ஏற்படுது, இப்படி போன்ற கேள்விகள். விட்டமின்கள் நான் சொல்கிறேன், என்னென்ன டாபிக்னு சொல்கிறேன், அதை கொஞ்சம் பார்த்துங்க. இயற்பியலை பொறுத்தளவுக்கு பத்து கேள்வியில் இந்த ஒம்பது டாபிக் கொடுத்துருக்கோம். இந்த ஒம்பது டாப்பிக்லேருந்து ஒன்பது கேள்வி இல்லை பத்து கேள்வி கட்டாயம் வந்து. ஸோ இந்த கேள்வி இந்த டாப்பிக்கை மனப்பாடம் பண்ணிடணும் நம்ம. இப்போ ஃபிசிக்ஸில் என்னென்ன கொஸ்டின் வரும், எத்தனை கொஸ்டின் வரும், பத்து கொஸ்டின் வரும். என்னென்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் மற்றும் விஞ்ஞானியுடைய கண்டு கண்டுபிடிப்புகள், அவங்களுடைய பங்களிப்பு. ஸோ விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பு அப்படின்னா வெற்றிட குடுவை யார் கண்டுபிடிச்சது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறேன். ஸோ ஜேம்ஸ் திவார் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது போல தான். கலீலியோ கண்டுபிடிச்சது யார், அது போல் கொஸ்டின். ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நீரியல் உயர்த்திகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீரியல் உயர்த்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் என்ன தத்துவம் பயன்படுதுன்னா அதான் அவங்களோட பங்களிப்புகள்.
ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் உள்ள கண்டுபிடிப்புகள் நீங்கள் நிறையா நோ நோட்ஸில் எழுதி வச்சு படிக்கணும். ஸோ நம்ம ARIYANAIயில் நமக்கு நோட்ஸ் ரெடியாகி உங்களுக்கு கொடுத்தாச்சு. அடுத்தது அண்டம் மற்றும் விண்வெளி டாபிக். ஸோ இது மிக பெரிய டாபிக். இது அண்டம் மற்றும் விண்வெளி அப்படிங்கிறது பெரிய டாபிக், கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துங்க. அளவீடுலாம் கட்டாயம் கொஸ்டின் கேட்பாங்க. அளவீடு, விசை மற்றும் இயக்கம். ஸோ இந்த விசை மற்றும் இயக்கத்துலேருந்து பார்த்தோம்னா கான்செப்ட் பேஸ்டு கொஸ்டின் வருது. இப்போ மற்றதெல்லாம் வந்து அதிகமாக பார்த்தோம்னா டைரக்ட் கொஸ்டின், இதில் கான்செப்ட் கூற்றுக்காரணம் வச்சு கொஸ்டின் வருது. அப்போ கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், இன்டெப்த்தாக படிங்க. அடுத்து ஒளியியல், ஒளியியல் இதெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஓரியன்ட் கொஸ்டின், பயன்பாடுகள் சம்மந்தமாக. வெப்பவியல், இதுலேயும் பார்த்தோம்னா லா பேஸ்டு, அப்ளிகேஷன் பேஸ்டு. இப்போ மின் சூடேற்றில் எந்த தத்துவம் பயன்படுது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. என்ன சொல்லணும்னு புரியுதா உங்களுக்கு? அடுத்து மின்னோட்டவியல் ரொம்ப முக்கியமானது. திட திரவ வாயு பொருட்களின் பண்புகள். அப்போ இந்த டாப்பிக்லாம் மனப்பாடமாக தெரியணும் நமக்கு. இப்போ ஃபிசிக்ஸ்னால் என்னென்ன டாபிக்னா நம்ம தெரிஞ்சிட்டோம்னா இதை நம்ம படிக்கிற ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதா ஒரு மெத்தட். அடுத்தது பாருங்கள், வேதியியல். ஸோ அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள், தனிமம் மற்றும் சேர்மம், தனிம அரச வட்டணை, அமிலம் மற்றும் காரம், கார்பனும் அதன் சேர்மமும், வாழ்வியல் வேதியியல், அணுக்கரு இயற்பியல். ஸோ இதில் இந்த வாழ்வியல் வேதியியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. அணுக்கரு, அணுக்கள் மற்றும் தனிமம் சேர்மம், ஆசிட் அண்டு சால்ட், இது ரொம்ப முக்கியமானது. மற்றதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துங்க. இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ கத்தரிக்காயில் என்ன அமிலம் காணப்படுது, ஸோ பிஹெச்சுடைய மூலக்கூறு வாய்ப்பா பிஹெச் வாய்ப்பாடு, வயிற்றில் காணப்படும் ஹைட்ரோலிக் அமிலத்துடைய பிஹெச் மதிப்பு என்ன, அப்போல்லாம் அவன் கேட்குற கேள்விகள். ஸ்கூல் புக்கில் தான் கொஸ்டின் வரப்போகுது. ஓகே தானே? ஸோ இது கெமிஸ்ட்ரி. அடுத்து பயாலஜி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் செல்கள் மற்றும் நுண்ணுயிர்கள், தாவர உலகம், விலங்கு உலகம், இதில் அப்ளிகேஷன் ஓரியன்ட் கொஷின்ஸ், எந்தெந்த தாவரம் எது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிற கொஷின். சிறப்பான உயிரினங்களை பற்றி படிக்கணும். இது ரொம்ப பேஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மனித உறுப்பு மண்டலங்கள், இதிலெல்லாம் கேள்வி இல்லாத கொஷின் பேப்பரே இருக்காது. நோய்களும் தடுப்பு முறைகளும், உணவு ஊட்டச்சத்து மற்றும் விட்டமின்கள், சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு, இந்த மூணு டாப்பிக்லேருந்து நாலு கொஷின் கேட்பாங்க. ஓகேவா? கொஞ்சம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துங்க. இந்த டாப்பிக்லாம் படிக்கல அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு நீங்கள் படிச்சிருங்க. நோய்களும் தடுப்பு முறை, என்னென்ன நோய்கள் இருக்குது, இப்போ காலரா அப்படிங்கிற நோயின்னா அது எதனால ஏற்படுது, அது பாக்டீரியா நோயா வைரஸ் நோயா, கீழ்கண்டவற்றில் இது பாக்டீரியா நோய், கீழ்கண்டவற்றில் இது வைரஸ் நோய், வேறுபட்டது எது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. விட்டமின்களோட குறைபாடுனால ஏற்படுற நோய் என்ன, விட்டமினோட மூலங்கள் எங்கெங்கெல்லாம் அந்த விட்டமின் காணப்படுது, ஸோ விட்டமின் குறைபாட்டில் ஏற்படும் நோய் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? அதே போல் சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வந்து IMPORTANT டாபிக்.
ஸோ ஆல்ரெடி எஸ்ஐ எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க, கட்டாயம் இதுலேருந்து கொஷின்ஸ் வரும். ஸோ பயாலஜிலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு கேள்வி பதிமூணு கேள்வி வரும். அடுத்தது ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு நிறைய டாபிக் இருக்குது. ஸோ இதில் செலக்ட் பண்ணிலாம் நம்ம படிக்க முடியாது. இதில் ஐஎன்எம் இருக்குது, ஓல்டு ஹிஸ்ட்ரி இருக்குது, ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி இருக்குது. எப்படியா இருந்தாலும் வரலாறு அப்படிங்கிறதுலேருந்து பத்து கேள்வி அவ்வளோதான். அதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணி ஆகணும், ஐஎன்எம் படிச்சாகணும், ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி படிச்சாகணும், மிடில் வேல் ஹிஸ்ட்ரி பற்றி எல்லா ஹிஸ்ட்ரியும் படிச்சாகணும். பத்து கொஷின். அதில் வந்து இப்போ பார்த்தோம்னா இதில் நிறைய டாபிக் கேட்கறது வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் படிச்சு தான் ஆகணும். மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஒரு நாள் குப்தர்கள் கொஷின் வரும், ஒரு நாள் குப்தர்கள் கொஷின் வராது, மராத்தியரில் கேட்பாங்க, மாறி மாறி வரும். சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஒரு வாட்டி கேட்குறாங்க, ஒரு வாட்டி கேட்க மாட்டாங்க. இப்படி தான் கொஷின் கேட்குறாங்க. இதில் நம்ம முக்கியத்துவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், படிச்சிடணும். இப்போ சிந்து சமவெளி நாகரிகம்னா ஆறாவதுல இருக்குது, ஒன்பதாவதுல இருக்கா, பதினொன்றாவதுல இருக்குது. அப்படின்னா இந்த மூணுத்தையும் படிச்சிடணும். இப்படி தான் நான் சிலபஸ் பேஸ் நான் படிக்கிறேன் சார் அப்படின்னா எப்படி படிக்கணும், இப்படி தான் படிக்கணும். சிந்து சமவெளி நாகரிகம் இது எந்தெந்த புத்தகத்துலாம் இருக்கோ என்ன பண்ணணும், அதை படிச்சிடணும். நான் ஆறாவதுல மட்டும் படிச்சிட்டேன் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற கொஸ்டின் டாப்பிக்கை லெவன்த்துலேருந்து எடுப்பாங்க. மௌரிய பேரரசை எயித்தில் இருக்குன்னா எயித்துலேருந்து கேட்பாங்க. மிக்ஸ் பண்ணி தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகம், வேத காலம், சமணம் மற்றும் பௌத்தம், மௌரிய பேரரசு, குப்தர்கள். ஸோ இந்த குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துங்க. அடுத்தது பாருங்கள், பல்லவர்கள், சாளுக்கியர்கள், மதுரை நாயக்கர்கள் காலம், ஐரோப்பியர் வருகை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஐரோப்பியர் வருகை. ஓகேவா? கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ tnpsc லேருந்து டாபிக் வராது, ஆனால் எஸ்ஐல என்ன பண்ணுவாங்க, இது கேட்பாங்க. டென்த்து ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு நாலு லெசன் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பார்த்தோம்னா வேர்ல்டு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற நம்ம வேர்ல்டு ஹிஸ்ட்ரி டாபிக் இதில் மட்டும் தான் வரும். எதில் வரும் அப்படின்னா நம்ம TNUSRB syllabus, S I syllabus, இந்த நாலு பாடத்துலேருந்து கட்டாயம் ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் வேணால் எழுதி வச்சிங்க. இந்த டென்த்து ஹிஸ்ட்ரியில் உள்ள ஃபஸ்ட்டு நாலு பாடம், world war, first world war, second world war, முதல் வேல் உலகப் போருக்கு பிறகு எப்படி உலகம் என்ன ஆனிச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் தான் ஹிட்லரு, முசோலினி எல்லாமே வருவாங்க. கொஞ்சம் படிச்சிங்க. இதுலேருந்து ஒரு கேள்வி ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ பர்மாவுடைய பர்மா எப்போ சுதந்திரம் அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் கொஸ்டின் இருக்குது. ஸோ தொடக்க கால ஆங்கிலேய எதிர்ப்புகள் டென்த்தில் வந்திருக்கும். அடுத்து பாருங்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டு சமூக சீர்திருத்த இயக்கங்கள். இது ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. இது ரொம்ப இதெல்லாம் வந்து ஐஎன்எம்மில் வரும். இது கொஞ்சம் பார்த்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இன்ட்ரெஸ்ட்டாகவே படிங்க. இன்ட்ரெஸ்ட்டாக படித்தா நம்ம என்ன பண்ணலாம், படிச்சிடலாம். டென்த்து புக்கை படித்தா போதும் இதுக்கெல்லாம். ஓகே தானே? உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா லெவன்த்து டுவெல்த்தை படிங்க. அடுத்து பாருங்கள், இந்திய புவியியல். ஸோ புவியியல் இப்போ வந்து வரலாறுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே போல் புவியியலுக்கு என்ன பண்ணுறாங்க, முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறாங்க. அந்த புவியியல்லையும் பார்த்தோம் அப்படின்னா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அந்த வளங்கள் மற்றும் தொழிலகங்களுக்கு நம்ம வந்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கணும்.
அது உதாரணத்தை பார்த்தோம் அப்படின்னா தங்கம் வந்து எந்த நாட்டில் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. பிளாட்டினம் எந்த நாட்டில் இருப்பு அதிகமாக இருக்குது? உற்பத்தி வேறு, இருப்பு வேறு. இப்போ சிட்கோ, டிஸ்கோ, செயிலு, கெயிலு இதெல்லாம் எங்கெங்கே இருக்குது? இதெல்லாம் தொழிலகங்கள், வளங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்தியாவுடைய மிக பழமையான எண்ணெய் கிணறு எது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? கார்டன் டிச் கப்பல் கட்டுதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. இதெல்லாம் தொழிலகங்கள், வளங்கள் டாபிக். பாருங்கள், இந்தியாவின் எல்லை அமைவிடம், இந்திய மலைகள், சமவெளிகள், பீடபூமிகள், இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இதிலே புவியியலை பொறுத்தளவுக்கு இந்திய புவியியல் நம்ம கொடுத்துருக்கோம், தமிழ்நாட்டு புவியியல்னு பிரிச்சிருக்கோம். வேறு வழி கிடையாது. புவியியல் என்ன பண்ணி தான் ஆகணும், அப்படி படிச்சு தான் ஆகணும். ஓகே தானே? இதில் வேணால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துங்க. இந்த டாபிக் இந்த பாடம் இருக்கு பாருங்க, இந்திய கனிம கரிம வளங்கள், தொழிலகங்கள். இந்த இந்திய மக்கள் தொகையிலேருந்து கொஸ்டின் இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது. அது ஜிகேலையும் கேட்கலாம், ஜாகிரபிலையும் கேட்கலாம். வேளாண்மை, நீர்ப்பாசனம், இந்த டாபிக் பாருங்க. சரணாலயங்கள், இது நம்ம தனியாக ஜ பொது அறிவுலையும் வச்சுருக்கோம். இதுவும் கே இல்லாத கொஸ்டின் பேப்பர் இருக்காது. ஒன்று சரணாலயம் இருக்கும், இல்லை விலங்கு சரணாலயம் இருக்கும், இல்லை பறவை சரணாலயம் இருக்கும், இல்லை நீர்வீழ்ச்சிகள் இருக்கும், இல்லை அணைக்கட்டுகள் இருக்கும். எதை கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். தெகிரி அணைக்கட்டு எங்கே இருக்குது? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துங்க. ஓகேவா? இப்போ சட்லஜ் நதி சட்லஜ் நதி குறுக்கே என்ன அணை கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? புக்கில் என்ன கொஸ்டின் கேட்பாங்க, படிக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும், அதான் முக்கியமானது. ஸோ அடுத்து பாருங்கள், சரக்கு போக்குவரத்து, தகவல் தொழில்நுட்பம், தமிழ்நாட்டோட அமை அமைவிடம், தமிழ்நாட்டின் ஆறுகள், தமிழ்நாட்டின் காலநிலை, மழைப்பொழிவு. ஸோ உதாரணத்தை பார்த்து முடிச்சிங்களா, ராகி பருவம், காரிஃப் பருவம், இதில் என்னென்ன பயிர்கள் வந்து விளைவிக்கப்படுது, இப்போலாம் கொஸ்டின் கேட்பாங்க. புரிஞ்சா உங்களுக்கு? ராஃபி பருவம் எப்போ? தமிழ்நாட்டின் மண் வளங்கள் ரொம்ப முக்கியமான டாபிக், நோட் பண்ணி வச்சுங்க. தமிழ்நாட்டில் எந்த மண் அதிகமாக காணப்படுது? செம்மண். இல்லை இந்தியாவில் எந்த மண்? அதே மாதிரி இந்தியாவில் என்ன நீர்ப்பாசனம், தமிழ்நாட்டில் என்ன நீர்ப்பாசனம் அதிகம் பயன்படுது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ பாருங்கள், தமிழ்நாட்டு கனவ கனிம வளம். இப்போ என்ன அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சணல் வந்து எந்த மாநிலத்தில் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. என்ன சொல்லணும்னு புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாட்டு பின்னாடி ஜிகே டாபிக் ரொம்ப சூப்பராக கொடுத்துரும், பார்த்துங்க. இதே போல் அரசியலமைப்பு. ஸோ அரசியலமைப்பும் இப்போ tnusrb மேஜர் ரோல் பண்ணுது. பத்து கேள்விட்டு கேட்குறாங்க. ஆனால் சிம்பிளான கொஸ்டின் தான். கூற்றுக்காரன்லாம் வந்து டிஎன்யூ tnpsc யில் கேட்குற மாதிரிலாம் கொஸ்டின் கிடையாது. நாலு கூற்று கொடுத்து ஒன்று ரெண்டு மூணு சரி அப்படிலாம் கிடையாது. ரெண்டு கூற்று கொடுப்பாங்க, அதெல்லாம் டேரக்ட் கொஸ்டின். அதில் IMPORTANT மேலும் அறிந்து கொள்வோம், அதுலேருந்து கொஸ்டின் வரும். இந்த டாபிக்லாம் பார்த்துங்க. பொருளாதாரம் பொருளாதாரம் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் டைம் இருந்தால் என்ன பண்ணுங்கள், படிங்க. அப்படின்னா டென்த்து பொருளாதாரம் மட்டுமாச்சும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஏன்னா கேட்க போகிறது நாலு கேள்வி கேட்பாங்க, அதிகமான கேள்விகள் கிடையாது. ஸோ இதில் இந்த நானே சொல்லிடுறேன் பார்த்தீங்கன்னா, ஐந்தாண்டு திட்டம், டேக்ஸ் வரிகள், பணவீக்கம், பணவாட்டம், இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்துங்க.
பணவீக்கம், பணவாட்டம், தமிழ்நாட்டு பொருளாதார கொள்கை, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதுலேயும் வந்துச்சா, இதுலேயும் வந்துருக்கு பாருங்க. இவ்வளோ தான் செலக்டட் டாபிக் தான் கொஸ்டின் கேட்பாங்க. பொது அறிவு இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து இது வந்து படிக்கிறது டைம் ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்தியாவின் முதன்மைகள், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார், பெண் குடியரசுத் தலைவர் யார், முதல் விருது வாங்கினது யார் அப்படி படிக்கணும். தமிழ்நாட்டு முக்கிய நீர்வீழ்ச்சிகள், அணைக்கட்டுகள் எல்லாமே படிக்கணும். முக்கிய விலங்குகள் மற்றும் பறவைகள் சரணாலயம். ஸோ மெட்டீரியல் இருக்கோ இல்லையோ உங்கள் நோட்டில் நீங்கள் எழுதி என்ன பண்ணணும், படிச்சிருக்கணும். கைப்பட எழுதி முக்கிய தினங்கள் மற்றும் ஆண்டுகள், பன்னாட்டு தினங்கள்லாம் இருக்குது. ஸோ பருப்பு ஆண்டு எந்த ஆண்டு, மண் மண்ணாண்டு எந்த ஆண்டு, பன்னாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன ஆண்டா அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விருதுகளின் வகைகள் ஏற்படுத்தப்பட்டது கேட்குறாங்க கொஸ்டின். துரோணாச்சாரியா விருது எதுக்காக வழங்கப்படுது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. எதுக்காக? பயிற்சியாளர்களுக்காக. ஓகேவா? வீரர்களுக்கு வழங்கக்கூடிய விருது வேற, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது. பயிற்சியாளர்களுக்கு வழங்கப்படுற விருது துரோணாச்சாரியா விருது. ஸோ முக்கிய நூல்கள் மற்றும் எழுத்தாளர்கள் பார்க்கணும். ரிவோல்ட் அப்படிங்கிறது யாரால் எழுதப்பட்டது பார்த்துங்க. தமிழ்நாட்டு மாவட்டங்கள் சிறப்புகள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ குட்டி ஜப்பான் அப்படின்னு அழைக்கப்பட்டது எது, தென்னாட்டு ஹாலாந்து அப்படின்னு அழைக்கப்படுறது எது, ஸோ எந்தெந்த பொருட்கள் வந்து எங்கே அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க, புவிசார் குறியீடு என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? சொல்லுங்கள். சர்வதேச எல்லைக்கோடுகள் படித்து வச்சுங்க. மெக்மோகன் எல்லைக்கோடு, ரெட்க்ளிஃபு, பன்னாட்டு அமைப்பு தலைநகர்கள் டபிள்யூடிஓ, யூனிசெஃப், யுனெஸ்கோ, நாடுகளின் தலைநகர்கள் மற்றும் நாணயங்கள். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, பார்த்துங்க, கொஞ்சம் முக்கியம் பார்த்துங்க. மலேசியாவோட நாணயம் என்ன, ரஷ்யாவின் தலைநகர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து முக்கிய நியமனங்கள், ரீசெண்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ்லையும் வரும், அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சிங்க. இதை தாண்டி இது நான் நூறு டாபிக் நூறு தலைப்புகள் இம்பார்ட்டண்டாக செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எந்தெந்த டாபிக்லாம் நம்ம படிக்கலையோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. நம்ம டார்கெட்டு இந்த ஹண்ட்ரட் டாப்பிக்கு உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்து இது பேஸ் பண்ணி டெஸ்ட் வைக்கிறது தான். நம்ம ஆஃப்லைன் பேட்சு இது பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம், கொண்டு போவோம். இது இல்லாமல் உளவியல் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. ஸோ தீவிரமாக படித்தோம் அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறது பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ச்சியாக படிங்க. ARIYANAI POLICE ACADEMY சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு வருடமாக அமையணும். உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.